உலகத்தில் எத்தனையோ காடுகள் இருக்குங்க. ஆனால் ஜப்பானில் இருக்கிற இந்த காடு மட்டும் ரொம்ப வித்தியாசமாக இருக்குதுங்க. இதுக்கு பேர் அகிக்கரா. ஆனால் மக்கள் இதை அழைக்கிற பேர் தற்கொலை காடுன்னு சொல்கிறாங்க, சூசைட் ஃபாரஸ்ட்டுன்னு. இக்புஜி மலை அடிவாரத்தில் இருக்கிற இந்த காடு பார்க்க ரொம்ப அழகாக இருக்குங்க. ஆனால் உள்ளே போனால் ஒரு மயான அமைதி நிலவுங்க. என்னென்னா இங்கே தரையில் இருக்கிற எரிமலை பாறைகள் சத்தத்தை அப்படியே உறிஞ்சிடுமாமாங்க. இங்கே திசை காட்டும் கருவிகள் கம்பஸ் கூட வேலை செய்யாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அமானுஷ்ய அமைதியை தேடி வாழ்க்கையை வெறுத்த பல பேர் இங்கே வராங்க. உள்ளே போன பல பேர் திரும்ப வெளியே வர்றதே இல்லைங்க. காடு முழுக்க அவங்க விட்டுட்டு போன காலணிகள், பைகள் சிதறி கிடக்கிறது நீங்கள் பார்க்கலாங்க. இதை கட்டுப்படுத்த முடியாமல் காட்டு வாசலில் அரசாங்கமே ஒரு உருக்கமான போர்டு வச்சுருக்காங்க. உங்கள் வாழ்க்கை விலை மதிப்பற்றது, தயவு செய்து ஒரு முறை உங்கள் குடும்பத்தை நினச்சி பாருங்கள், உள்ளே போகாதீங்கன்னு அப்படின்னு எழுதி போர்டு வச்சுருந்தாங்க. அழகு, ஆபத்து, சோகம் கலந்த இந்த காட்டுக்குள்ளே தனியாக போக உங்களுக்கு தைரியம் இருக்கா? கமெண்ட்டில் சொல்லுங்கள்.